NattuKuthiraikalai valarpoam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு குதிரை நொக்கரால் ஒரு கு- கு- குதிரை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்டா வர அண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
இப்போ மேலே நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நொக்கரா குண்டு குதிரைங்க. இது வந்து ஆண் குதிரைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா குண்டு குதிரைன்னு சொல்லுவாங்க. நாட்டு குதிரையில் நொக்கரால கேட்டவங்களுக்கான பதிவு. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா பேச்சஸ் கம்மியாக தான் இருக்குது. நொக்கரால பேச்சஸ் கம்மியாக தான் இருக்குது. சுழி வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குன்னு தான் சொல்லிக்கிறாங்க. இந்த குதிரை வந்து இப்போ ஒன்பது சுழி சுத்தமாக, பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு பிடிச்சி இப்போ தான் ஆறாம் பல்லு போட்டிருக்குது. இப்போ தான் முளைப்பல்லு ஆறாம் பல்லு. அதனால் இந்த குதிரை வந்து ரைடிங் வண்டி ரெண்டு பழக்கமும் இருக்குதுங்க. குழந்தைங்க வேணால் ஏறி ஓட்டலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த மிஸ்பிஹேவும் பண்ணாது. இந்த குதிரை வந்து பார்த்தீங்கன்னா கிராசிங்கும் பண்ணல. ஆனால் இது வரைக்கும் எந்த கிராசிங்கும் பண்ணதில்லை. வேறு குதிரையை பார்த்தாலும் எந்த சிம்டம்ஸும் பண்ணுறதில்ல, ஆடுறதோ ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதோ எதுவும் பண்ணுறது இல்லைங்க. இந்த குதிரை வந்து இந்த குதிரை வந்து பார்த்திங்கன்னா ரைடிங் வண்டி ரெண்டு பழக்கம் இருக்குது. வேறு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. கடி உதை எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. லாடம் கட்டுறக்கும் கம்மு நின்றுக்கும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா வண்டி ஓடுற வீடியோவும் இருக்குது. வண்டியில் அப்படியே மொல்லமாக போட்டு போயிட்டுருப்பாங்க. ஏன்னா அவங்க இப்போ தான் பிகினருங்க. சுழி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது. இந்த குதிரைக்கு அவங்க கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தையாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போனீங்கன்னா அனுசரித்து கொடுத்துக்கலாம். இந்த குதிரை இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குதுங்க. திருச்சியில் இருக்குது. நான் காண்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். பாருங்கள், போய் நேரில் போய் ஓட்டி பாருங்கள். விலை அனு விலை அனுசரித்து தான் கொடுப்பாங்க. நமக்கு தெரிஞ்சவர் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.